தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கும். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் இன்ஃபர்மேஷன் விஷயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மகளிர் உரிமை தொகை. ஸோ இது டிசம்பர் 12ஆம் முதல் விடுபட்ட மகளிருக்கு வந்து வரத மாதிரி முதல்வர் ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு தொடங்க வைக்கக்கூடிய டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்பட உள்ளது. 28 லட்சம் பேர் கூடுதலாக மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பித்த நிலையில் இதுவரை 1.14 கோடி பெண்களுக்கு மாதம் 1000 வழங்கப்படுது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதனால என்ன ஆகும், கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி மூலம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டதாகவும் இத்திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பயனாளர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக 1000 ரூபா வர வச்சாங்க. ஸோ இந்த 15ஆம் தேதிக்கு முன்னாடியே வர மாதிரி சொல்லியிருக்காங்க. இருப்பினும் இது இருந்து பல பெண்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக புகார் வந்ததை ஒட்டி ஸோ புதிய பயனாளர்களை இணைத்து இத்திட்டத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டு வந்திருந்தது. ஸோ அதை முன்னிலைப்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ அடுத்த தகவல் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்நிலையில் விடுபட்டவர்கள் மற்றும் தகுதி வாய்ந்த புதிய பயனாளர்களை கண்டறிந்து வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருந்தது. அந்த வகையில் அரசு சில விதிகளை தளர்த்தி இன்னும் அதிகமான மகளிருக்கு வந்து மகளிர் தொகை கொடுக்கதாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்மையில் 10,000 உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை நடத்தி தமிழ்நாடு அரசு இந்த முகாம்களை கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான விண்ணப்பிக்குமாறு பெண்களை கேட்டுக்கொண்டாங்க. ஸோ மேலும் இந்த முகாமில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகள் தொடர்பான மனுவும் அளித்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நவம்பர் 15ஆம் தேதி வரை நடந்த முகாம்களில் உரிமைத்தொகை கோரி புதியதாக பெறப்பட்ட விண்ணப்பங்களை வருவாய்த்துறையினர் தீவிரமாக களவாய்வு செஞ்சனர். ஸோ அதுக்கப்புறமா இத்திட்டத்துக்கு 28 லட்சத்துக்கும் மேற்பட்ட மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பித்துள்ளதாக அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதனிடையே விடுபட்டவர்களுக்கு உரிமைத்தொகை டிசம்பர் 15ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் 15ஆம் தேதிக்கு முன்னாடியே 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என துணை முதல்வர் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் என்ன ஆக போகுதுன்னா, இந்த மாதத்துலேருந்து டிசம்பர்லேருந்து 15,000 வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தொகை 12ஆம் தேதியே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது. ஸோ அது மட்டும் இல்லை, ஸோ அது இதுக்கான அந்த திட்டத்தை வந்து சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் 12ஆம் தேதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வைக்கிறாருங்கிற மாதிரி தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹாப்பி நியூஸை பற்றி நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.